CORONA பாதிப்பு கேரளாவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே நாள்லேயே கிட்டத்தட்ட ஒரு 292 பேர், 300 பேர் கிட்ட CORONA பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்க. ஸோ CORONA பாதிப்பு கேரளாவில் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் வீக் பார்த்துருந்தோம். அது அப்படியே படிப்படியாக கூடிக்கிட்டே போயிட்டுருக்கு. ஸோ தமிழ்நாட்டிலையுமே நேற்று பார்த்தீங்கன்னா 20 பேருக்கு மேலே வந்து CORONA பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ தயவு செய்து சபரிமலைக்கு செல்றவங்க ஃபுல்லாமே மாஸ்க் போட்டு போங்க. ஏன்னா கூட்ட நெரிசலில் இது வந்து தமிழ்நாடுல இந்தியா முழுக்க இந்த சபரிமலை கூட்டத்தினால வந்து இந்த CORONA spread ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்து இதே காலகட்டங்களில் இருக்குது. அதனால் தனி மனித இடைவெளி ஸோ முக்கியமானது. அதே நேரங்களில் நீங்களும் மாஸ்க் போட்டு போங்க. எங்கேயுமே வந்து தனி மனித இடைவெளி, ஆனால் கண்டிப்பாக சபரிமலையில் அதை பின்பற்ற முடியாது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் போயிட்டுருக்கு. ஸோ தயவு செய்து நீங்களும் சேஃபாக இருங்க, மற்றவங்களையும் சேஃபாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த CORONA பாதிப்பினுடைய நடவடிக்கைகளை தமிழக அரசு எல்லையிலே வந்து கண்டுபிடிச்சி ஸோ அப்பயே அவங்க வந்து அந்த டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு தான் விடணும். இல்லைன்னா நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படும். இதனால் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியும் பொருளாதார அழிவும் தமிழகத்தில் நிச்சயமாக நடைபெறும் என்பதை அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து தமிழக அரசு சுகாதாரத்துறை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரே நாளில் 200-300 பேர் கொரோனான்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது அழிவை நோக்கி செல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ தயவு செஞ்சு ஸ்டெப் எடுங்க.